என்ன மக்களே, நேற்று நைட்டில் லைவ் பார்த்தீங்கன்னா husband and wife Sandra and Prajin இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுடைய கேம் பிளானிங் தான் வந்து செம்மையாக பேசிகிட்டு இருந்தாங்க. இவங்க பேசுகிறதுலே வந்து தெரிஞ்சிச்சு Sandra பிரஜினோட மெயின் டார்கெட் யாருன்னு சொல்லிட்டு பார்வை தான் டார்கெட் பண்ணுறாங்க. ஸோ பார்வை பற்றி அதே மாதிரி நாமினேஷன் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கப்பிள்ஸை வந்து இவங்க உள்ளே விட்டால் இவங்களுக்கு தான் அது அட்வான்டேஜ், மற்றவங்களுக்கு வந்து ஏன் புரிய மாட்டேங்குது? இப்போது எதுவாக இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு காம்படிஷன் இருந்தாலும் end of the day Prajin Sandra இவங்களோட ரெண்டு பேரோட கேமில் யார் வின் பண்ணாலும் இவங்களுக்கு ஹாப்பி தான். ஸோ இது வந்து மற்றவங்களுக்கு காமிக்கிற ஒரு அநீதி அப்படின்னு சொல்லலாம். எனிவே இவங்க என்ன பேசுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வை பற்றி பேசுகிறாங்க. இந்த வாட்டி வந்து நம்ம குட்டிச்சாத்தானுக்கு வந்து நாமினேஷன் பண்ணக்கூடாது, ஆல்ரெடி வந்து அவங்களுக்கு நிறைய ஓட்ஸ் வரும், நம்ம ஓட்டு வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொல்கிறாங்க. குட்டிச்சாத்தானா பார்வை தான். ஸோ அதை கேட்டுட்டு வந்து பிரஜின் எதுவுமே சொல்லலை. இல்லை Sandra நீ இப்படி சொல்லாத, எல்லாரும் பார்க்குறாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி வேர்ட்ஸில் யூஸ் பண்ணாதுன்னு சொல்லியிருக்கலாம். ஏன்னா Paru வந்து ஏதாவது ஒரு சின்னதாக ஏதாவது ஒன்று சொன்னால் கூட பிரஜினுக்கு வந்து கோவம் எங்கேருந்து வரும்னு தெரியல. ஸோ ஏன் இப்போ வந்து Paru வந்து குட்டிச்சாத்தான்னு சொல்லும்போது இந்த மாதிரி தேவையில்லாத வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாதன்னு சொல்லிட்டு ஒய்ஃப் கிட்ட சொல்லலை? சரி, அதுக்கு அடுத்தது பிரஜின் வந்து இன்னொரு விஷயம் சொன்னாங்க. என்னன்னா, இந்த பிக் பாஸ் சீசன் 9னாலே வந்து எல்லாருக்குமே வந்து மனசுல வர்றது பிரஜின் Sandra மட்டும்தான் இருக்கணும், நம்ம அந்த மாதிரி ஃபயரா ப்ளே பண்ணணும்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் தீபக்கை பத்தி ஒரு வேர்ட்ஸ் விடுறாங்க Sandra. என்னன்னா இவருக்கு எதுவுமே தெரியாது, அவர் சொல்றதெல்லாமே தப்பு தான் சொல்லிட்டு Sandra சொல்றாங்க. ஸோ தீபக் வந்து அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து அட்வைஸ் கொடுக்குறாங்க. தீபக் மட்டும் இல்லை, வந்த கெஸ்ட் எல்லாருமே வந்து டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அவங்களோட ஃபீட்பேக் வந்து கண்டஸ்டன்ஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. வந்து பிரஜினுக்கு சொல்லியிருக்காங்க தீபக், பிரஜின் நீ பண்ணுறது எல்லாமே சரின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காத, இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, நீ பார்த்து விளையாடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை தான் வந்து Sandra சொல்கிறாங்க. தீபக் வந்து என்னன்னே தெரியாது, அவங்களோட அப்சர்வேஷன் எல்லாமே வந்து தப்பு, அவருக்கு எதுவுமே தெரியாது அந்த மாதிரி வந்து பேசுறாங்க. இவங்க என்னதான் வைல்ட் கார்டாக வந்தாலும் இப்போ ஒரு வாரம் ஆயிடுச்சு, இப்போ இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இவங்களால பார்க்க முடியாது, வெளியிருந்து வந்த கெஸ்ட் தான் சொல்லணும். ஸோ அது சொல்லும்போது அதை ஏற்றுக்காம இவங்க மட்டும் வந்து சொன்னாங்களே வைல்ட் கார்டில் வந்த போது எல்லாரையும் வந்து வச்சு செஞ்சாங்க இல்லையா, நீங்கள் அப்படி பண்ணுறீங்க, ஷோ வந்து பார்க்க முடியல, நிறைய ஒப்பீனியன் சொன்னாங்களே. ஸோ அதெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ட் கேட்டு தானே இருந்தாங்க. இப்போ வெளியே இருந்து ஒருத்தர் வந்து உங்களுடைய பிள்ளை இப்படி இருக்குது, நீங்கள் மாற்றிக்குங்க அப்படின்னு சொல்லும்போது ஏன் நீங்கள் ஏற்றுக்க கூடாது? எனிவே இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்க மக்களே.